வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் 2024 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாசம் 29ஆம் தேதி, வளர்பிறை பௌர்ணமி திதி. பௌர்ணமி நாளை காலை 4 மணி வரை, பின் பிரதமை. கார்த்திகை கௌரி விரதம். நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். துலா லக்கினம். நட்சத்திரம் பரணி பின் கார்த்திகை. கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரம் ஹஸ்தம். செய்யக்கூடியவை ஆன்மீக வழக்கங்கள், போட்டியில் பங்கேற்றல், பரப்புரை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை சுபகாரியங்கள், ஒப்பந்தம் போடுதல், மருத்துவ ஆலோசனை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ஆதரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் சிரமம், கடகம் அசதி, சிம்மம் லாபம், கன்னி செலவு, துலாம் சுகம், விருச்சிகம் கவலை, தனுசு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் பயம், மீனம் வருத்தம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.